வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. தப்பி பிழைக்குமா அனுரா தரப்பு? ஒரு பெரிய கேள்விக்குறியாக அமைந்திருக்கின்ற ஒரு விடயம்தான். இங்கே ஜெய்சங்கரின் வருகை தமிழ் மக்கள் மத்தியிலே பெரிய அதிருப்தியை கொடுத்திருக்கின்றது. அவர் வந்தார், சிங்கள தலைமைகளை சந்தித்துவிட்டு கிளம்பிவிட்டார். ஏனென்று சொன்னால் அவர் தமிழர்கள் மீது அவர் அதிருப்தியாக இருப்பதுதான், அவரும் இந்தியாவும் அதிருப்தியாக இருப்பதுதான் இதை காட்டுகின்றது. ஏனென்றால் அந்த பொது வேட்பாளர் விடயத்திலே இந்தியா பல தடவை தமிழர்களை வற்புறுத்தியது ஒன்று சேரச் சொல்லி. ஒன்று சேராமல் விட்டதன் காரணமாக இந்தியா தமிழர் தரப்பில் அதிருப்தியாக இருப்பதை ஜெய்சங்கரின் வருகையும் அவர் நடந்து கொண்ட முறைகளும் காட்டுகின்றது. இங்கே அமெரிக்கா இதற்குள் தலையை புகுத்தி இந்தியாவை இலங்கை உறவை ஒரு ஸ்திரமில்லாமல் செய்ய பார்க்கின்றது. இந்தியா இருக்கின்ற இடத்தில் அமெரிக்கா தன்னை தளம்படுத்த நினைக்கின்றது. இதிலிருந்து அனுரா தப்பி பிழைப்பாரா? இதுதான் என்னுடைய கேள்வி. இரண்டாவது விடயம், தொடரும் குழிபறிப்பு தமிழரசு கட்சிக்குள். தமிழரசு கட்சிக்குள் இந்த படத்தில் இருக்கிற இரண்டு பேரையும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இரண்டு பேராலும் தமிழரசு கட்சி இன்றைக்கு முற்று முழுதாக அழிந்து போயிருக்கிறது என்று தான் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் இந்த தமிழரசு கட்சி சுமந்திரனால் அழியுதென்று நான் எத்தனையோ தடவை சொல்லிவிட்டேன். அதை திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய தேவை இல்லை. ஏனென்றால் சுமந்திரன் ஒரு தமிழின தேசிய துரோகியாகிவிட்டார். ஆகவே சுமந்திரன் அங்கே அவர்கள் வெளியில் போடாததற்கு காரணம் என்ன? சுமந்திரனை எதிர்த்து பேசுவதற்கு தமிழரசு கட்சிக்குள் பயப்படுவதற்கு காரணம் என்ன? சுமந்திரனை எதிர்த்து பேச ஸ்ரீதரன் பயப்படுவதற்கு காரணம் என்ன? இங்கெல்லாம் நிறைய கேள்விகளும் புதிருமாக இருக்கின்றது. இதற்கு விடை எனக்கு உண்மையாக தெரியாது, அவர்களுக்குத்தான் தெரியும் இந்த விடை. ஏனென்று சொன்னால் இதற்கு காரணம் இவர்கள் செய்த ஊழல்கள் ரெண்டு பேருக்கும் தான் தெரியும். இந்த ஊழல்கள் ரெண்டு பேராலும் வெளிப்பட்டு விடுமோ என்ற பிரச்சனையில் ரெண்டு பேரும் தங்களை பற்றி கதைக்காமல் அமைதியாக அமைதி காத்து கொண்டிருக்கின்றார்கள். இதனால் இவர்களுக்குள் பிரச்சனை வந்தால் பெரிய பூகாரமே வெடித்து தமிழர்கள் அதிசயப்படக்கூடிய அளவிற்கு உண்மைகள் வெளிவரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. இங்கே இளைஞர்கள் என்று சொல்லி சும்மா லிஸ்டிலே பேருக்கு போட்ட இளைஞர்கள் இப்பொழுது தாங்கள் தேர்தலில் போட்டி போட வேண்டாம் என்று சொல்லி விலகிக் கொள்கிறார்கள். அதில் முதலாவதாக வன்னி மாவட்டத்தில் இருந்து ஒருவர் விலகியுள்ளார். இன்னும் பலர் தொடர்ந்து விலக உள்ளார்கள். தமிழரசு கட்சி ஒரு பேர் போன தமிழ் மக்கள் மத்தியிலே பேர் போன ஒரு கட்சி இன்றைக்கு அழிந்து சுக்குநூறாகி கொண்டிருக்கின்றது. தவராசா, அதாவது கொழும்பின் ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசாவின் விலகல் தமிழரசு கட்சிக்குள் பெரிய பூகம்பத்தை கிளப்பியுள்ளது. அதைத் தொடர்ந்து மாவை சேனாதிராஜாவின் விலகல் கடிதம், பதவி விலகல் கடிதம், அவர் தமிழரசு கட்சியை விட்டு விலகவில்லை, பதவி விலகல் கடிதம் இன்னும் உடைக்க பண்ணியிருக்கின்றது. அவர் செயலாளர் சொல்லியிருக்கிறார் தனக்கு இன்னும் கடிதம் கிடைக்கவில்லை என்று. இப்படி இவர்கள் எதிரும் புதிருமாக பேசிக்கொண்டு காலத்தை வீணடித்து கொண்டிருக்கிறார்களே தவிர இந்த தேர்தலில் இவர்கள் தோற்கப் போவது நிச்சயம். மக்கள் நிச்சயமாக இவர்களுக்கு பாடம் புகட்டுவார்கள். அங்கே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அங்கே சித்தார்த்தனும் டெலோவும் சென்று ரவிராஜின் மனைவியார் தேர்தலில் போட்டியிட சந்தர்ப்பம் கொடுத்திருக்கின்றார்கள். அதன் கட்டமாக அவர் தமிழரசு கட்சியிலிருந்து விலகி இப்பொழுது சங்கு கட்சியில் சங்கு சின்னத்தை எடுத்திருக்கின்ற அந்த ஐக்கிய முன்னணியிலே இணைந்து இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக போட்டி போடுகின்றார். அவர் கடந்த தேர்தலிலே 20,000க்கு மேலதிகமான வாக்குகளை பெற்று அந்த வாக்குகளிலே மாற்றங்கள் மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலே அங்கே வாக்குப்பட்டியை கொண்டு வந்து அங்கே யாழ்ப்பாணத்திலே மாற்றங்கள் நடந்தது. சுமந்திரனால் தில்லுமுள்ளு நடத்தி சுமந்திரன் வெற்றி அடைந்ததெல்லாம் மக்கள் அறிந்த கதைதான். எனவே இதை திருப்பி சொல்ல வேண்டிய அவசியமில்லை. சசிகலாவை, அதாவது மாவீரர் ரவிராஜின் மனைவியை தமிழரசு கட்சி புறந்தள்ளியது தமிழர் கட்சியின் மாபெரும் துரோகம் என்று தான் சொல்ல வேண்டும். எனவே இவர்கள் எடுத்திருக்கிறார்கள் ஐக்கிய முன்னணி, இவர்களும் பெரிய நல்லவர்கள் அல்ல. எனவே அதிலே ரவிராஜின் மனைவி அவர் வெல்லப்போவது நிச்சயமாக உண்மை. மக்கள் அவரை வெல்ல வைப்பார்கள் என்பதும் உண்மை. ஆகவே ஐக்கிய முன்னணியில் இருக்கு, இதனால் ஐக்கிய முன்னணிக்கு பெரிய வெற்றி என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர்கள் ஒரு அப்பழுக்கற்றவர்கள். ரவிராஜ் ஒரு அப்பழுக்கற்ற மனிதர். அவருடைய குடும்பம் நிச்சயமாக வெற்றியடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்தும் நடக்கின்ற இந்த அதிருப்திகளால் இளைஞர்கள் மத்தியிலே பெரும் பிரச்சனைகள் உருவாகி இருக்கின்றன. அனுராவிற்கு ஆதரவு என்று சொல்லி நான் கடந்த வீடியோவிலே சொல்லியிருந்தேன். அதை பற்றி எனக்கு அறிவியுங்கள் என்று ஒரு சில அபிப்பிராயங்கள் தான் வந்தது. அங்கே இப்போ நான் சொல்லுகிறேன், நான் அனுராவிற்கு ஆதரவானவன் அல்ல. அனுரா பதவிக்கு வந்து தமிழர்களுக்கு இன்னும் சார்பாக எதையுமே அறிவிக்கவில்லை. இந்திய வெளிவிவகார அமைச்சர் வருவார் என்று சொல்லப்பட்டதுடன் வந்த நாளில் 50 இந்திய மீனவர்களை சிறையிலிருந்து விடுதலை செய்த அனுராவால் இற்றை வரைக்கும் தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய முடியவில்லை. தமிழர்களுடைய காணிகளை விடுதலை செய்ய முடியவில்லை. தமிழர்களுடைய ஒரு சில பிரச்சனை இல்லை, பல பிரச்சனைகள் இன்றைக்கு இருக்கின்றது வடகிழக்கு மாகாணத்திலே. அனுராவால் இவற்றையும் சமாதான நட்குறி அடிப்படையில் செய்து முடிக்கப்படவில்லை. ஆகவே அனுரா தொடர்ந்து தமிழர்களுக்கு ஆதரவாக செயற்படுவாரா என்று நீங்கள் என்னிடம் கேட்டீர்கள் என்றால் நிச்சயமாக இல்லை. ஆனால் எங்களுடைய இளைஞர்களின் ஆதரவு இன்றைக்கு அனுரா பக்கம் திரும்பி இருப்பதுதான் அதிசயமான அற்புதமான விடயம். இந்த விடயத்திலிருந்து நாங்கள் அவர்களுக்கு எங்களுடைய இளைஞர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும். அனுரா என்றால் யார், அவர்களால் என்ன செய்ய முடியவில்லை. இவ்வளவு நாளைக்கும் அரசியல் கைதிகளை விடுவிப்பதில் சட்ட சிக்கல் இருக்கென்று சொல்கிறார்கள். இந்திய மீனவர்களை விடுவிக்கும் பொழுது சட்ட சிக்கல் வரவில்லையா? 50 மீனவர்களை விடுதலை செய்திருக்கிறார்கள். அரசியல் கைதிகளை விடும் பொழுது என்ன சட்ட சிக்கல்? ஜனாதிபதி நினைத்தால் அவர்களை விடுதலை பண்ணி தமிழர்கள் மனதிலே ஒரு நல்ல எண்ணத்தை கொண்டு வந்திருக்கலாம். அதை கூட செய்ய முடியாத இந்த ஜனாதிபதி தொடர்ந்து தமிழர்களின் பிரச்சனையில் இருந்து விலக்கு கொடுப்பார் என்று எப்படி நாங்கள் நம்ப முடியும்? இவரும் அதே மாதிரி பழைய ஜனாதிபதிகளைப் போல தான் எங்களை ஏமாற்ற பார்க்கிறார் என்று தான் நாங்கள் இங்கே சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் இவர் செய்ய முடிந்திருந்தால் இவ்வளவு நாளைக்குள் இது ஒரு சாதாரண ஒரு ஓர்டர், அதாவது சிறை கைதிகளை விடுதலை செய்விப்பது, மற்றது காணிகளை விடுவிப்பது, இராணுவத்தை பின்தள்ளி கொண்டு போவது, ஒரு இராணுவ முகாமுக்குள் முடக்குவது, இதெல்லாம் சாதாரண விடயம் ஒரு ஜனாதிபதியால். இவற்றையெல்லாம் செய்ய முடியாத ஜனாதிபதி இன்னும் இராணுவ தளங்களை வடகிழக்கு மாகாணத்தில் வைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த ஜனாதிபதியும் தமிழ் மக்களின் பிரச்சனையோ தமிழ் மக்களின் இதில் ஈடுபாடு இல்லை என்பதுதான் திட்ட தெளிவாக தெரிகின்றது. மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். தமிழ் மக்கள் தங்கள் வாக்குகளை யாருக்கு அளிக்க வேண்டும் என்பதை திடகாத்திரமாக முடிவு செய்ய வேண்டும். தயவு செய்து ரவிராஜின் மனைவிக்கு உங்கள் வாக்குகளை அளிக்கலாம். அவர் ஒரு நல்ல வேட்பாளர் என்பதை நான் உங்களுக்கு இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். மீதியை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன நடக்கப் போகிறது என்றதை பொறுத்திருந்து பார்த்து முடிவு செய்து வாக்களிப்போம். அதுவரைக்கும் பொறுமையாக காத்திருங்கள். நன்றி.